ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எடுத்த உடனேயுமே ராமரை பற்றி தான். ராமாயணம் பாருங்கள், சிறுவர்களுக்கான ராமாயணம். இந்த புஸ்தகம் ஆங்கிலத்தில் இருந்தது, அதாவது இங்கிலீஷில். இதை நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் மொழிபெயர்த்திருக்கேன். இதை தமிழில் மொழிபெயர்த்திருக்கேன். சுமார் ஒரு நூறு நூற்றி இருபது பேஜஸ் இது. இதை பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு கண்ட்ரிபியூஷன். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, நாம ஜபம்னு, அதாவது ஏதான ஒரு கடவுளோட பேரை நாம ஸ்மரணை பண்ணணும்னு. அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச போதெல்லாம் ராம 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 சொல்லிகிட்டே இருக்கும். இல்லை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அந்த மாதிரி இருக்கிறதா சொல்லுங்க. இந்த மதுரா பிருந்தாவன் சைடெல்லாம் போயிட்டே இல்லைங்க, டெல்லி சைடெலாம் ராதே ராதேன்னு தான் சொல்லுவாள். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போதே ராதே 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 அப்படி. நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறேன்னாக்கா, மாமி நீங்கள் என்ன பிந்தி இட்டுக்கிறேன் அது சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இதெல்லாம் தான் என்னோடய பிந்தி ஷீட்ஸு. ஐடெக்ஸ் ஷில்பா ஷில்பா வாங்கிப்பேன். இல்லைன்னா பரிணிதான்னு ஒன்று இருக்குது, இது வந்து பி த்ரீ, இது பாருங்க, இது விட்டுப்பேன். இல்லைனாக்கா இது வந்து பரிணிதா, இது வந்து ஐடெக்ஸ். ஐடெக்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். Most of the time use பண்ணுறது P three A. Dining table மேலே அடிக்கடி எதாவது மாற்றிட்டே இருப்பேன் டெக்கார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது இன்றைக்கி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இது பித்தளை தாம்பாளம் ஒன்று வச்சுட்டுருக்கேன். இது வந்து ஒரு வெங்கல பானை என்கிட்ட இருந்தது பாருங்கள். அதில் இந்த சிங்கோனியம் பிளான்ட் இருக்குது இல்லையா, அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து இந்த ட்ரை ஃப்ளவர்ஸ் இருக்குது இல்லையா, அது நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து ஏதோ ஒரு அரோமா அதில் போட்டிருக்காங்க இந்த ட்ரை ஃப்ளவரில், இதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது ஒரு பிராஸ்லான ஒரு ஜிராஃப் ஒன்று. இது நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மூணுங்கிறது தான் வைக்கணும்னு யூஸ்வலாக சொல்லுவா, அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இப்போ தலையாய பிரச்சனைக்கு வருவோம். இதெல்லாம் வந்து ஸ்க்ரன்ச்சீஸ். இது வந்து கலர் கலராக கொஞ்சம் வாங்கிட்டேன். இதெல்லாம் தேர்ட்டி ருபீஸ் ஈச்சு. இது இந்த மாதிரி ஒரு ஸ்லைடு ஒன்று, ஒரு கிளிப்பு, ஹேர் கிளிப்பு. நிறைய பேர் சொன்னாங்க பிளாஸ்டிக் சீப்பை விட இந்த மாதிரி ஒரு மரத்திலான ஆன சீப்பு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு. இது பாருங்க, இது வந்து கச்சி நீம் கோம்புன்னு போட்டிருந்தது. அதாவது வேப்ப மரத்தினால ஆன இது சீப்பு. இது வந்து வேம்பாளம்பட்டை, நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கினேன். இதுவும் தலைமுடிக்கு இது ஹேர் ஆயில் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதுவும் இந்த தேங்காய் எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெயில் இந்த வேம்பாளம்பட்டை ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஊறி இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை ராத்திரி பூரா ஓவர் நைட்டு. ஸோ அதையும் பண்ணி பார்க்கலான்னு அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ராத்திரிக்கு வந்து ரெட் டபுள் போட்டு vegetable upma. So good night friends, take care.